மேனகா, எடி மேனகா, எங்க போனா இவ? பாத்திரத்தை கழுகி போட எல்லாம் சொன்னேன், பைப்பையும் திறந்து வச்சுட்டு எங்க தான் போனா? இங்க அவ்வளவு பாத்திரமும் கழுகாம எல்லாம் கிடக்கு. ஏதாவது சொன்னா அவ்வளவு பொத்துட்டு வரும் கோவம். எங்க போய் தொலைஞ்சா? என்னாச்சு சிவகாமி?
என்னாச்சு அத்த?
பூவாத்தா, உன் பேச்ச கேட்டு தானே என் மோளை வீட்டுக்குள்ள விட்டேன். அவ பாரு என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்கேன் இந்த வேலைய. என்ன சிவகாமி, என்ன பண்ண முதல்ல அத சொல்லு. அவளுக்கு மாமியாரும் சம்மந்தியாரும் வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க பாரு, ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. சரி, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்லபடியா கவனிக்கலாம் இல்ல இவளுக்கு? அவளுக்கு அந்த அக்கறையே இல்ல. நினைப்பு இருந்தா தானே செய்வா. சரி, நான் வந்து உங்களை கவனிச்சிட்டேன். இங்க பாத்திரம் நிறைய கிடக்கு, அதை போய் கழுகி வைன்னு சொன்னேன். எப்படி போட்டுட்டு போயிருக்கேன்னு பாரு. கழுகி கமுத்தி வைக்கலாம் இல்ல, அந்த அக்கறையே இல்ல. எங்க தான் போய் தொலைஞ்சாலும் தெரிய மாட்டேங்குது. சரி சிவகாமி, இதுக்கெல்லாமா போய் கோவப்பட்டுட்டு இருப்பா? அவ சாப்பிட்டுருப்பா இல்ல அசந்து தூங்கிட்டு இருப்பாளா இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்திரத்தெல்லாம் கழுகி வைப்பா. ஆமா, நீ தான் ஒன்னா சொல்லிட்டு இரு. அவ அந்த வேலை செய்வா இந்த வேலை செய்வான்னு. உன் பேச்ச கேட்டுதான் அவளையே நான் வீட்டுக்குள்ள விட்டேன் தெரியும்ல. இங்க பாரு சிவகாமி, அவ வாசல் நின்னு கதற பார்த்து எனக்கு சங்கடமா இருந்துச்சு. அதனாலதான் நான் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கன்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உன் மோளை பத்தி பெருமையா சொன்ன. எம்மாவா மீன் குழம்புக்கு மசாலைய அம்மியில வச்சு அரைச்சு தந்தான்னு சொன்ன. ஆமா, அது நான் இல்லன்னு சொல்லல, அவ மசாலைய அரைச்சு தந்தா. அப்புறம் என்ன சிவகாமி, அவளை திருந்துன்னு சொன்னா ஒரே நாளா திருந்துருவாளா? இப்ப தானே கொஞ்சம் கொஞ்சமா வேலையெல்லாம் செய்ய பழகுறா. கொஞ்ச நாள்ல அவ நல்லா பழகிருவா. நீ தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவ தூங்கிட்டு இருப்பான்னு சொல்றியே, அவ வீட்டுக்குள்ளே இல்ல. நான் எல்லா இடமும் அவளை தேடியாச்சு, எங்க தான் போய் தொலைஞ்சான்னு தெரிய மாட்டேங்குது. சரி, அப்ப எங்கேயாவது வெளில யார்ட்டையாவது பாடு பேச போயிருப்பா. அப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்ல? வீடு பூரா அவளை தேடிட்டு இருக்கேன்.
சரி அத்த, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. எங்க அவ போனாலும் இங்க தானே வந்தாகணும். தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. இப்ப என்ன, பாத்திரம் தானே கழுகி போடணும் அத்த, நான் கழுகி போடுறேன்.
பாரு மருமகளே, நீ மாசமா இருக்க, இந்த நேரம் எல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. குனிஞ்சு நிமிந்து.
அத்த, அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல, வீட்டு வேலை எல்லாமே செய்யலாம். டாக்டர் தான் சொன்னாங்க இல்ல.
செய்யல வீட்டு வேலையெல்லாம் ஒரு 5 மாசமாவது ஆகட்டுமே, அதுக்கப்புறம் நீ எல்லா வேலையும் செய். இப்ப நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. சிவகாமி, உன் மாமியாருக்கு அப்படியே ஆப்போசிட்டா இல்ல நீ இருக்கியா? அம்மா, என் மாமியார் நான் மாசமா இருக்கேன்னு அன்னைக்கே 5 கிலோ அரிசி ஊற போட்டு இடிக்கையில சொன்னா. நீ அன்னைக்கு எனக்கு உதவி பண்ண இருந்த, இல்லன்னு சொல்லல. ஆனாலும் நான் ஒருத்தர் இல்லாம ஒத்தையில எல்லாம் கஷ்டப்பட்டேன். அந்த கஷ்டத்தை என் மருமகளை அனுபவிக்க கூடாதுல்ல. பரவாயில்ல சிவகாமி, மாமியார ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சிட்டே இல்ல இருக்க போல. ஆமா, என்ன செய்ய, பழசெல்லாம் மறக்க முடியுமா? ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லயும் பழைய விஷயம் எல்லாம் ஞாபகம் வரதான் செய்யும்.
அத்த, நீங்க சாப்பிட்டாச்சு இல்ல, முதல்ல நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் பாத்திரம் எல்லாம் கழுவிக்கலாம்.
ஆ சரி மருமகளே.
மருமகளே!
எத்த, என்னாச்சு எத்த?
ஐயோ, சிவகாமிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏ சிவகாமி, எந்திரி.
எத்த, எந்திரிங்க அத்த. என்னாச்சு அத்த? எந்திரிங்க அத்த. ஐயோ, இங்க ஒரே தண்ணியே இல்ல கிடக்கு கீழே. ஒருவேளை அத்தை வழுக்கி விழுந்திருப்பாங்களோ? எத்த, எந்திரிங்க அத்த, கண்ணை முழிச்சு பாருங்க அத்த.
இந்த பேதியில போவா. மேனகா பேச்ச எடுத்தாலே சிவகாமி டென்ஷன்ல ஆகுறா. எங்கதான் போய் தொலைஞ்சாலோ. அவளுக்காக நான் இல்ல சிவகாமிட்ட சிபாரிசு பண்ணேன். சிவகாமி, ஏ சிவகாமி, கண்ணு முழிச்சு பாரு. சிவகாமி, சிவகாமி, ஏ கண்ணு முழிச்சு பாரு.
ஓத்த பாட்டி, எங்க மாமியாரு வழுக்கி விழுந்து பேச்சு மூச்சு இல்லாம இல்ல இருக்காங்க.
ஆமா சின்ன பொண்ணு, பேச்சு மூச்சு இல்லாம தான் சிவகாமி கிடைக்கா. எவ்வளவு கூப்பிட்டா அப்புறமும் முழிக்க மாட்டேங்கிறல.
பாட்டி, இப்ப என்ன செய்ய? பேசாம ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிடலாமா?
இப்ப நாம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். மேனகாவை ஆள காணோமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சிவகாமிய ஹாஸ்பிடல் எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. பேசாம நீ டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுங்க.
சரி போத்த பாட்டி. எத்த, எத்த, கண்ணை முழிச்சு பாருங்க அத்த. எத்த, எலும்புங்க அத்த, பயமா இருக்கத்த, எலும்புங்க அத்த.
சின்ன பொண்ணே, மாமியார நான் பாக்கேன். நீ முதல்ல டாக்டருக்கு ஃபோன் பண்ணு.
Hello doctor. ச்சே, என்ன செய்யணும் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதா.
சின்ன பொண்ணே.
வாங்கக்கா.
என்னாச்சு சின்ன பொண்ணே? உங்க மாமியாருக்கு என்னாச்சு? நீ திடுதிடுப்புன்னு ஃபோன் பண்ணதுல வேலைய அப்படியே போட்டுட்டு ஓடி வந்த பாரு. ஆமா, என்ன சின்ன பொண்ணு, எதுக்கு நீ இப்ப கோவத்துல உட்கார்ந்துட்டு இருக்க?
என்னக்கா செய்ய, எல்லாம் என் நேரம்.
ஏன் சின்ன பொண்ணு, இப்ப என்னாச்சு? ஆமா, இப்ப உன் மாமியார் எங்க?
ஏக்கா, என் மாமியாரு அடுக்கலையில வழுக்கி விழுந்துட்டாங்கக்கா. நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லக்கா?
ஆமா சொன்ன, அதனாலதான் ஓடியே வந்தேன்.
அக்கா, வழுக்கி விழுந்துட்டாங்க அக்கா. அப்புறம் நான் எத்த எத்தனை எவ்வளவு நேரம் கூப்பிட்டேன் தெரியுமா? எந்திரிக்கவே இல்ல. டாக்டர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கக்கா. டாக்டர் வந்து பார்த்துட்டு என் மாமியாருக்கு தலையில பயங்கரமா அடிபட்டிருக்காம். அதனால இன்னும் கண்ணே முழிக்கல அவங்க.
அப்படியே சின்ன பொண்ணு, கண்ணு முழிக்காமல இருந்தாங்க?
ஆமாக்கா, இதுவரை கண்ணே முழிக்க மாட்டேங்கிறாங்க. என் மாமியாரு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களா.
ஐயோ, வழுக்கி விழுந்தாங்கள. மாமியார் கோமா ஸ்டேஜ் போயிட்டாங்களா?
ஆமாக்கா. எல்லாம் இந்த படுபாவி பேதியில போறவா என் சம்மந்திகாரி இருக்கா இல்ல, வேலைதான் வந்தாக்கா.
என்னாச்சு சின்ன பொண்ணு? மாமியார அடிச்சு கிடிச்சு ஏதாவது போட்டாளா?
இல்லக்கா, என்ன பாக்கன்னு மேனகாவும் அவங்க பெரியம்மாவும் வந்திருந்தாங்க.
யாரு, நம்ம மேனகாவோட சம்பந்தக்காரியும் அவ மாமியாருமா?
ஆமாக்கா, மதிய நேரம் வந்தாங்க இல்ல, அப்ப சாப்பிடாம அனுப்ப கூடாதுல்ல, அதனால அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருந்தோம். எங்க மாமியாரு என் சம்மந்திக்காரிட்ட 5-6 பாத்திரம் சிங்கில கடக்கட்டி அதை கழுகி கமத்தி வைன்னு சொன்னாங்க. அவ பாத்திரமும் கழுகல அக்கா, ஒண்ணுமே கழுகல, ஆளே காணோம்க்கா.
வீட்ல.
என்னது, ஆளே காணலையா வீட்ல?
ஆமாக்கா, வீட்லயே இல்ல. பாத்ரூமும் கழுகல, போட்டது போட்டபடியே கிடந்தாக்கா. மாமியார் அடுக்கல போய் பார்த்தாங்களா, தண்ணி அப்படியே பொங்கி கீழே வழிஞ்சிருக்காக்கா. அதுல என் மாமியார் காலை வச்சு வழுக்கி விழுந்துட்டாங்க.
ஒண்ணு சொல்லு சின்ன பொண்ணு, உன் மாமியார் எப்படியோ நீ எப்படியோ எனக்கு தெரியல. ஆனா உன் சம்பந்திகாரிய வீட்டுக்குள்ள விட்டது ரொம்ப தப்பு.
ஆமாக்கா, எனக்கும் பிடிக்கல. ஆனா அதெல்லாம் உங்க மாமியார் தானே பண்ணாங்க. உங்க மாமியார் சொல்லி அவளை வீட்டுக்குள்ள சேருன்னு, அதை என் மாமியார் கேட்டு அவளை வீட்டுக்குள்ள சேர்த்து, இப்ப அவள்னால தலை வலியோட ஷோ என்ன பண்ணக்கே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
என்னத்த சொல்ல, ஆளாளுக்கு ஓனா சொல்லி கடைசியில கஷ்டப்பட்டது யாரு? ஆமாதான், உன் மாப்பிள்ளை மேல எனக்கு கோவம் இருக்கு. தங்கச்சியாரா எதிர்த்தாப்ப வீட்டுல வச்சது யாரு? உன் மாப்பிள்ளை தானே.
ஏக்கா, இந்த வீட்டுல யார்கிட்ட நம்ம என்னக்கா சொல்லக்கா, நம்ம பேச்ச யாருதான் கேக்குறாங்க? வயசுல சொல்ல போனா என் ஃப்ரெண்டு அவன் கஷ்டப்பட்டியான், அவனுக்காக தான் என் தங்கச்சியை எதிர்த்த வீட்டுல குடியிருக்க வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா இவளோட கடந்து நான் இல்லக்கா சங்கடப்பட்டுட்டு இருக்கேன்.
திமிரு பிடிச்சவா, வீட்டுக்குள்ளதான் வந்தா இல்ல, பேசாம இருக்க வேண்டியதானே.
இப்ப எங்கன்னு போனான்னு தெரியலையாக்கா.
இரு சின்ன பொண்ணு, சாயங்காலம் எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ள வருவா இல்ல, அவ காலை அடிச்சு முறிச்சு அந்த மூலையில இருக்க வைங்க. இல்லைன்னா பேசாம இருந்து ஒரு சேர்ல புடிச்சு கட்டி வச்சு முட்டிக்கு கீழே நல்ல உலக்க வச்சு கொடுத்து கால் நடக்க முடியாத அளவு வைக்கணும். வீட்டை விட்டு பிள்ளை இறங்க மாட்டா இல்ல, வீட்டுக்குள்ள அடங்கி இருப்பா இல்ல, எங்கேயும் போக மாட்டா, யாரு பிரச்சனையும் போக மாட்டா, எங்கேயும் போய் சண்டை இழுத்துட்டு வர மாட்டா.
ஆமாக்கா, அப்படிதான் செய்யணும். நீங்க சொன்ன போல சேர்ல கெட்டி போட்டு முட்டுகை கீழே நல்லா உரிச்சு எடுக்கணும். அப்பதான் இந்த வீட்டை விட்டு வெளில இறங்க மாட்டாவா?
ஆமா, உன் மாமியார் எங்க?
அதான் சொன்னேன் இல்லக்கா, இன்னும் கண்ண முழிக்கலன்னு.
சரி வா, ஒரு எட்டு போய் பாப்போம். எப்பா என்ன பாடா இருக்கம்மா, உள்ள சாப்பாடு சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள அடங்கி இருக்க முடியல. பிரச்சனை மேல பிரச்சனை, அதுவும் இந்த மேனகா வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சா பிரச்சனை மேல பிரச்சனை கொண்டு வந்துட்டே இருக்கா. அடி ஆத்தி, என்னாச்சு?
அதான் சொன்னேன் இல்லக்கா, மாமியாரு கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறாங்கன்னு.
சின்ன பொண்ணு, அது உன் மாமியாரு. இங்க பாரு என் மாமியார.
ஆ, பூவாத்த பாட்டி என்னாச்சு?
ஒருவேளை தோழிகள் ரெண்டு பேரும் கோமா ஸ்டேஜ் போயிட்டாங்களோ?
கோமா ஸ்டேஜ்னு சொன்னதுக்கு பக்கத்து வீட்டு கோமதி அக்காவை கூட்டிட்டு வரேன்ல போனாங்க. இப்ப அவங்களே கோமா ஸ்டேஜ் போயிட்டாங்களா?
எத்த எத்த எந்திரிங்க.
ஐயோ, பூவாத்த பாட்டி எலும்புகலையே.
மருமல, மணி 4 ஆயிட்டா. பக்கத்து ஹோட்டல்ல போய் 2 வடையா 2 பஜ்ஜியும் வாங்கிட்டு வா மருமலா. எப்பாடா, எங்க மாமியார் கண்ணு முழிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு மருமலா? கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டேன்.
நல்ல வேலை பூவாத்த பாட்டி கண்ணு முழிச்சிங்க. என்ன உங்களுக்கு சேர்த்துல நான் கோமதி அக்காவை கூட்டிட்டு வந்திருக்கேனா?
எத்த எந்திரிங்க, தூக்கம் வந்துதான் வீட்டுல வந்து படுத்திருக்க வேண்டியதானே.
மருமோள சிவகாமி இன்னும் கண்ணு முழிக்காம கிடைக்கா. அதான் சரி பக்கத்துல உட்கார்ந்துருப்போமே நீ உட்கார்ந்துட்டேன். அப்படியே எனக்கும் உறக்கம் வந்து அப்படியே கொஞ்சம் படுத்தேன். ஏ சிவகாமி, இவ்வளவு நேரம் தான் கண்ணை மூடிட்டு தூங்கிட்டே கிடப்பா. எந்திரி முதல்ல, காப்பிய கொடுக்கணும்ல. எத்தா, சிவகாமி பாட்டி வழுக்கி விழுந்து கோமா ஸ்டேஜ்ல எல்லாம் இருக்காங்க. என்னதோ சாப்பிட்டுட்டு தூங்கிய போல நீங்க கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் அப்படியே விட்டுற முடியுமா? லேச லேசா எழுப்பி எழுப்பி பார்க்கணும், அவளே கண்ணை முழிச்சிருவா. அதுவும் சரிதான். சின்ன பொண்ணே, இங்க உள்ள வீணா போனவ எங்க போனா?
அதான் வீணா போனான்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் அவ வீணா போனா நமக்கு என்ன?
சிவகாமி, லேசா கண்ணு முழிச்சு பாரா. எவ்வளவு நேரம் தான் கூப்பிட்டுட்டே இருக்கேன். நான் கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே உன் பக்கத்துலயே படுத்து நான் தூங்கிட்டேன் பாத்தியா இவ்வளவு நேரமா. ஏய், இவ்வளவு நேரம் தூங்குனா போதும், முதல்ல எழும்பி காஃபியை குடிப்போம். வந்துட்டாளா மேனா மினிக்கு? அம்மா, ஏன் எல்லாரும் கூட்டமா நிக்கிறீங்க? என்ன எங்க அம்மா தூங்கிட்டு இருக்காங்க? ஆமா, உங்க அம்மா நல்லா தூங்கி கனவு கண்டுட்டு இருக்காங்க. இல்லையே, எங்க அம்மா படுத்து கிடந்துட்டு கனவு காணிய போல இல்லையே. மைனி, எல்லாம் உங்க வேலை தானோ?
வாய மூடிட்டி வாரிலால சாத்து போட்டுருவேன். இதுக்குள்ள ஃபுல்லா தண்ணி சிந்தி போட்டு போயிட்டா. போதாதைக்கு பைப்பை திறந்து வச்சுட்டு போயிருக்க. உங்க அம்மா அந்த தண்ணில காலை வச்சு வழுக்கி விழுந்துட்டாங்க டி.
என்னது, என்ன பெத்த தாய் வழுக்கி விழுந்துட்டாளா? ஆமா, அததானே இவளும் சொன்னா. இல்ல மைனி, நீங்க பொய் சொல்றீங்க. நீங்க எங்க அம்மா மேல உள்ள கோவத்துல எங்க அம்மைய அடிச்சு போட்டுட்டீங்க. எனக்கு நல்லா தெரியும். இன்னும் ரெண்டு அடி சேர்த்து போடு சின்ன பொண்ணு. திமிரு பிடிச்சவ பேச பேச்ச பாரு. மைனி, என்ன அடிச்சு போட்டீங்கல்ல, இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். திமிரு பிடிச்சவள, என் மோவள கை நீட்டி அடிச்சு போட்டியே, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
ஆ, எத்த?
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மோவள கை நீட்டி அடிச்சிருப்ப. தாயே, என்ன பெத்தவளே. சிவகாமி, நீ பேசாம இரு போவாத்தா. எனக்கு எல்லாமே தெரியும். எவ்வளவு செல்லமா என் மோவள வளர்த்து வச்சிருக்கேன். அவளை நீ கை நீட்டி அடிச்சு போட்டியா, உன் கைய முறிச்சு அடுப்புல வைப்பேன். ஆஹா, என்னாச்சு சின்ன பொண்ணு மாமியாருக்கு?